இவள் பெரியவள் காசு போடல, ரெண்டு மாசமா காசு போடல, என்ன செய்யறாள்னு தெரியல. இந்த வெளிநாட்டுல இருந்து வட்டிக்காரனும் காசு ஒண்ணும் தெரியல. இந்த முறை அவள் பெரியவள் காசு போடுற டேர்ன், சின்னவளண்டா இத்தனைக்கு போட்டிருப்பாள். இவளே போடுறாள் இல்ல காசு, என்ன பிள்ளைக்கு கஷ்டமோ தெரியல. அதை சொல்லலாம் தானே அம்மா, இந்த மாசம் காசு போட கொஞ்சம் கஷ்டமான சின்னவள்கிட்ட தங்கச்சிட்ட வாங்குங்கன்னு வார மாசம் நான் போடுறேன்னு சொல்லி சொல்லலாம் தானே. ஒன்னும் சொல்லவும் மாட்டினாம். அம்மா மேல தானே, வேற யாருமா புரத்தியா? ஆஹ் கதைக்கலாம் தானே, கோல் பண்ணி ஒருக்காண்டாலும் கதைக்கிறாள் இல்லையடாப்பா. சி இந்த அளவன் தெரியல காசு காசு இந்த வயசுல குடிக்குது, குடிச்சு குடிச்சு சாக போகுது இந்த மனுஷன். அவருக்கு இந்த வயசுல ஃபன் கேக்குது, ஃபன் சிக் காடு வா வாண்டுது, வீடு போ போண்டுது, அவருக்கு ஃபன் தேவைப்படுது. நல்ல குட்டியும் கும்மாளமும். அவளுக்கு ஒரு ஃபோன் பண்ணி பார்க்கலாம் தான். எத்தனை மணி வரும் லண்டன்ல? இப்ப லண்டன்ல இப்ப நாலு மணி அப்படி வேற்றும் அடிப்போம். கொஞ்சம் தலை சரியா இருக்கும், ஒலம்பி இருக்கும் பிள்ளை. வேலையெல்லாம் நிப்பாள் எப்படியும். என்ன ஃபோன் சத்தம் கேக்குது? ஏதோ மெசேஜ், டியர் கஸ்டமர், அவ்வளவும் தான் விளங்குது. அதுக்கங்கால ஒன்றும் விளங்குது இல்லை. உங்களுக்கு வேற வேலை இல்லை. யாரப்பா இது கோல் பண்றது? சிக் பொறுங்க பொறுங்க. ஹலோ, ஓம் வணக்கம். ஓம் ஓம் kannamma தான் கதைக்கிறேன். நீங்கள் யார் கதைக்கிறீங்கள்? ஆ அந்த பேங்க்ல இருந்தோ? ஆ சொல்லுங்க சொல்லுங்க. ஓ எந்த ஐசி நம்பர்? அது அதுதான் அதுதான் எந்த ஐசி நம்பர். ஓ எந்த போன் நம்பர்? எந்த போன் நம்பர்? ஓ அதே அட்ரஸ் தான், அதே அட்ரஸ், அதே அட்ரஸ். பரிசு விழுந்திருக்கே. ஐயோ எவ்வளவு பரிசு? முதலாம் பரிசு எவ்வளவு கொடுப்பீங்கள்? என்ன பத்து லட்சமோ? ரெண்டாம் பரிசு அஞ்சு லட்சமே. அப்ப மூன்றாம் பரிசு ரெண்டு லட்சம். ஆ இப்ப நாங்கள் என்ன செய்யணும் பிள்ளை சொல்லுங்க, என்ன செய்யணும்? ஆ இப்ப எந்த போனுக்கு வர நம்பரை உங்களுக்கு அனுப்பினா சரிதானே? ஓ எனக்கு கொஞ்சம் கண் பிரச்சனை கொஞ்சம் பொறுங்க, நாங்க அனுப்புங்க, நான் பார்த்து நம்பரை மட்டும் சொன்னா சரியே. சரி ஓ பொறுங்க பொறுங்க வா. ஆ கதைச்சு கொண்டு வருமே, பொறுங்க பார்த்து சொல்றேன்.
ஓம் குஞ்சு, ஓமாம், ஒரு நம்பர் ஒண்ணு வந்திருக்கடி அம்மா. ஓ, ஒரு அஞ்சு அஞ்சு இலக்கத்துல வந்திருக்குது. சொல்லட்டே, இந்த வாரம் பொறுங்க. ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு. ஓமாம், ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு. அஞ்சு இலக்கத்துல ஒரு நம்பர் வந்திருக்கம்மா. ஆ, நான் என்ன செய்யணும் இனி? ஓ, பத்து லட்சம் சும்மாவே. சரி சரி, இப்ப நீங்க திருப்பி கால் பண்ணுவீங்களோ? ஆ, நீங்க கால் பண்ணுங்க, நான் வெயிட் பண்றேன். ஓ, எந்த பிள்ளைகள் எல்லாம் வெளிநாட்டுல. எனக்கு மூன்று பிள்ளைகள், மூன்று பேரும் வெளிநாட்டுல. ரெண்டு பிள்ளைகள் லண்டன்லயும் ஒரு பிள்ளை ஆஸ்திரேலியாவிலையும். ஓமோம் ஓமோம், எந்த அக்கௌண்ட்ல? சேவிங் அக்கௌண்ட் தான். அதுல நிறைய காசு கிடக்குது. உங்களை நீங்கள் அந்த பேங்க்னா உங்களுக்கு தெரியும் தானே என்ன எவ்வளவு காசு கிடக்குன்னு. எல்லாம் பிள்ளைகள் போட்டு சேர்த்து வச்ச காசு இந்த காணி பூமியில் வாங்குறது. சரி குஞ்சு, சரி, நீங்கள் போன் பண்ணுங்க. என்ன? சரி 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 சரி. பத்து லட்சம்னா சும்மாவே? மூன்று பரிசு விழுமா? முதல் பரிசு பத்து லட்சமா, ரெண்டாம் பரிசு அஞ்சு லட்சமா, மூன்றாம் பரிசு ரெண்டு லட்சமா? அப்ப ஒரு போல எனக்கு பத்து லட்சம் விழுந்துதோண்டா. அவள் முனியமாக்கு வட்டியை கொடுத்துட்டு உழைச்சிருவனே. ஏற்கனவே பிள்ளைகள் போட்ட காசுக்கு டக்கு ஒரு முப்பது லட்சத்துக்கிட்ட. அந்த முப்பது லட்சத்தோட இந்த பத்து வந்தா நாற்பது லட்சம். நாற்பது லட்சத்துக்கு மாசம் பேங்காரன் வட்டி தந்தானண்டா எனக்கு அந்த காசு காணும் சமையல் செலவுக்கு. நான் என்னத்துக்கு சின்னவள்கிட்டையும் பெரியவள்கிட்டையும் சின்னவள்கிட்டையும் பெரியவள்கிட்டையும் விடக்கூடாது. அவ்வளவு இதான் சாட்டுண்டு காசு போடாம விட்டுருவாளுகள். காசை போட வைக்கணும். இப்ப என்ன செய்யறேன்னு தெரியாம இருக்குது. இப்ப போன் வரணும், பாப்போம். இவர் வாரத்துக்குள்ள வந்துட்டோம்னா நான் இவருக்கு சொன்னா அப்புறம் அஞ்சு லட்சத்தை எனக்கு தாண்டுவேன். கொஞ்சம் தவறி பத்து லட்சம் விழுந்தோம்னா அஞ்சு எனக்கு தாண்டுவேன். உடுப்பேன். இப்ப நான் அவ அதுக்கு நான் பக்கத்து வீட்டுக்காரிக்கு வட்டி கொடுக்கல. போன் வரையில சி இப்படி குட்டி போட்ட பூனை மாதிரி அலைய வச்சுட்டாங்களே இந்த பேங்காரர். காசு கூட போதும் உப்பள மட்டும் தெரியல. போன் அடிக்கலாம். சி அது தெரியல. இந்த காசு அடிக்கிற அடிக்க. சி என்ன போன் என்ன வரையில என்ன இருக்கும்? மெசேஜ் சவுண்ட் கேக்குது. என்ற கடவுளே, நான் காட் கொண்டு இழுக்கவும் இல்ல, காசு எடுக்கவும் இல்ல. எந்த அக்கௌண்ட்ல இருந்து பத்து லட்சம் காசு போயிருக்குது. ஐயோ என்ற கடவுளே, எந்த காசு, எந்த பத்து லட்சம் யார் எடுத்தது தெரியாம போயிட்டுதே. ஐயோ, யார்கிட்ட நான் சொல்றது? இவர்கிட்ட சொன்னா என்ன கொட்டி போட்டுருக்காரு, புள்ளைகிட்ட சொன்னா சாட்டிக்காத, நான் என்ன தூக்கல தான் தொங்கணும். பத்து லட்சம் என்னண்டு போயிருக்கும் என்ற கடவுளே. மெசேஜ். ஐயோ கையெல்லாம் நடுங்குது, எனக்கு பதறுது.
பேங்காரருக்கு அடிப்போம், நான் போன் அடிப்போம். என்னண்டு இந்த என்னண்டு என்னடக்கு கம்மி பத்து லட்சம் அவை வட்டு வினம் என் அக்கவுண்ட்ல இருந்து பத்து லட்சம் கிஃப்ட் இல்லதான் கிஃப்ட் போட்டிருக்கணுமோ? இல்ல, ஐயோ வெட்டி இருக்கணும். எங்க அக்கவுண்ட்ல இருந்து பத்து லட்சம் போயிருக்குது. என்ற கடவுளே, ஐயோ நான் இது என்ன செய்வேன், என்ன செய்கிறேன்னு தெரியல. ஓஃபர் ஓஃபர் சொல்லி கடைசியில என்ற பத்து லட்சத்தை அடிச்சுட்டாங்க. முதலாவது கிஃப்ட் ரெண்டாவது கிஃப்ட்ன்ட்டாங்க. என்ற பத்து லட்சம் போயிட்டான். அப்பவே சூதானமா இருந்திருக்கணும். நான் செஞ்ச புல நான் இப்பவே போனுக்குள்ளால சரி வராது, நான் இப்பவே பேங்குக்கு போய் பேங்க்காரன்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணணும். ஐயோ நான் பேங்குக்கு போகணும். பேக் பர்ஸ் இந்த வந்த நம்பருக்கு ஒரு கொடுத்து பாப்போம் முதல்ல. அவங்களோட வேலையா தண்ணிட்டு இது. கருணாகரன் பாசுவா மாத்திட்டான் நான் சொல்லுது. ஐயோ கடவுளே, அவங்கள என்ன மாத்திட்டாங்க. அவங்களோட போன் ஆஃப் ஆயிட்டு பாத்தீங்களே. என்ற கடவுளே, எல்லாம் சரியா சொன்னாங்களே. என் அட்ரஸ் சரியானு கேட்டாங்க, சரி. என் போன் நம்பர் சரி, என் வீடு எல்லாமே சரி. ஐயோ இப்படி ஏமாந்துட்டனே. என்ன மாதிரி தானே நிறைய பேர் ஏமாறுவீங்க. இந்த பிள்ளைகள் வெளிநாட்டில இருந்து காசுகளை இங்க போட்டு அம்மா அப்பான்னு சொல்லி அனுப்ப, நாங்கள் அந்த காசுல இங்க இருந்து ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு இன்றைக்கு பத்து லட்சம் ரூபாய் காசை யாரோ ஒருத்தன் யாரண்டே தெரியாதவன் என் அக்கௌண்ட்ல இருந்து எடுத்துட்டான். இப்படித்தான் பகல் கொள்ள நடந்து கொண்டிருக்கு போல எனக்கு. அப்பவும் இந்த முன் வீட்டுக்கார பொம்பளை சொன்னவள், அக்கா இப்படி போனுக்குள்ளால வருகிறான், அந்த நம்பர்களை சொல்லாதீங்க கொண்டு. நான் இல்லையே இந்த பத்து லட்சம் ரூபாய் காசுக்கு ஆசைப்பட்டு இப்படி செஞ்சுட்டேன். என் பிள்ளைகளுக்கு தெரிஞ்சா என்ன நிலை? அதுகள் அங்க அதை கழுவி இதை கழுவி எனக்கு அனுப்பின காசு பாவங்கள், வெளிநாட்டுல அதுகள் படுற கஷ்டம். நான் இப்படி வேலை செஞ்சுட்டேன், எனக்கு தெரியாது. நான் இவ்வளத்தை படிச்சும் எனக்கு என்ன அறிவு இருந்தது, இப்படி செஞ்சுட்டேனே. இப்ப என்ன புருஷனுக்கு தெரிஞ்சா கண்டதுண்டுமா என்ன வெட்டி போடுவேன். ஒரு வாரம் ரூபா ஐயாயிரம் பத்தாயிரம் கூட விட்டுடலாம். பத்து லட்சம் ரூபா காசு. இப்ப நான் என்ன செய்வேன்? பேங்குக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம். வேற வழி எல்லாம் அந்த நாகநம்பிரான் பார்த்து கொள்ளட்டும். ஐயோ கடவுளே.